ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, சவால் விட்டு சொல்கிறேன், இந்த முருகப்பெருமான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். இன்னும் 10 நிமிடத்திற்குள் இதை நீ கேட்டிருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். நிச்சயமாக இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. நான் உன்னுடைய நலம் விரும்பி, அப்படித்தானே, உன்னை காப்பதே என் கடமையாக எண்ணுகிறேன். இந்த பிரபஞ்சத்தில் வாழ தகுதியற்று பலரால் வெறுக்கப்பட்டாலும் உன்னை அரவணைத்து அன்பு காட்ட இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டால் இந்த உலகில் உள்ள அனைத்து கடவுள்களின் ஆசீர்வாதமும் உனக்கு முழுமையாக கிடைத்தது போன்று உணர்வாய். சோர்ந்து போன வாழ்க்கையும் சோதனையும் உன்னை சூழ்ந்தே இருந்தாலும் இந்த முருகப்பெருமான் உன்னோடு இருக்கும் வரை உன்னை யாரும் சாய்த்து விட முடியாது. உன் தன்னம்பிக்கையில்தான் நான் இருக்கிறேன். நீ எதையும் சாதிக்க பிறந்த என் செல்ல பிள்ளை. பல்வேறு எண்ணங்களால் நீ துவண்டு போனாலும் உன்னை ஒருபோதும் இந்த முருகப்பெருமான் தளர விட மாட்டேன். என்னையே நினைக்கும் உன்னை நான் ஏன் கைவிடப் போகிறேன்? யாம் இருக்க பயம் ஏன்? பல சோதனைகள் வரும், பல கஷ்டங்கள் வரும், பல துயரங்களும் வரும். உன் வாழ்க்கையை கூட நீ வெறுத்து விடுவாய் அந்த சமயத்தில். ஆனால் கடைசி நிமிடம், கடைசி நிமிடம் சில அற்புதங்களை கூட நான் நிச்சயமாக அந்த தருணத்தில் உனக்கு நிகழ்த்துவேன். கண்கலங்கி நிற்காதே. உன்னை காத்து உன் வழித்துணையாக எங்கும் நிழலாக இந்த முருகப்பெருமான் நான் உன் கூடவே வருவேன். இப்போது சொல்கிறேன் கேள், சவால் விட்டு சொல்கிறேன் கேள். கண்டிப்பாக உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்களுடன் வந்தடையும் நாள் வெகு தூரவில் இல்லை. இன்னும் 10 நிமிடத்திற்குள் நிச்சயமாக நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே விடியல் வரப்போகிறது. பிரச்சனைகள் தீரப்போகிறது. உனக்கான வாசல் திறக்கப்பட்டு விட்டது. ஆம் செல்லமே, உனக்கான பாதையும் உருவாகிவிட்டது. நீ என்னிடம் வைத்த அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும் நேரமும் வந்துவிட்டது. நீ என்னுடைய பாதங்களில் வைத்த அத்தனை வேண்டுதல்களையும் நிறைவேறும் நேரமும் வந்துவிட்டது. நிச்சயமாக ஒருபோதும் என்னை மறந்து விடாதே. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஒருபோதும் நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. உன் வாழ்க்கையில் நீ பட்ட வலி கஷ்டம் எல்லாம் மாறும் நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது.
இயற்கைக்கே மாற்றம் இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கு நான் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டேனா என்ன? மானிட உலகில் அனைத்தும் சாத்தியம்தான். அதை நீ நன்றாக முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்விலும் எல்லாம் மாறும், நல்லதொரு மாற்றங்கள் வரும் என்பதை அனுபவபூர்வமாக உணரப்போகிறாய் நீ. வாழ்க்கையில் நீ சோர்ந்து போகும் சமயத்தில் தோள் கொடுத்து உயர்த்தி பிடிப்பேன் இந்த முருகப்பெருமான். ஆம் செல்லமே, உன் சோதனை காலம் முடிந்து விட்டது. இனி எப்போதும் நீ அச்சப்பட தேவையே இல்லை. உன் அருகில் நான் வந்துவிட்டேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்ற நான் வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் பயமும் கவலையும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். நான் என்றும் உன்னோடே இருக்கிறேன். வேதனையில் இனி ஒருபோதும் நான் தவிக்க விடமாட்டேன் என் செல்லப்பிள்ளையே. உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன்னை புரட்டி போட்ட பிரச்சனைகள், நோய், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி சுகமாக வாழ ஆரம்பிக்கப் போகிறாய். உன்னுடைய நீண்ட நாள் போராட்ட முடிவுக்கு வரப்போகிறது. அதேபோல் உன் ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஒரு வழியை உனக்கு உருவாக்கிவிட்டேன். அதை இன்னும் 10 நிமிடத்தில் உன் கண்களில் காண்பிக்கவும் போகிறேன். உன் மனதிற்கு அந்த வழியை உணர்த்தப் போகிறேன். இன்று முழுவதும் நீ கவனமாக இரு. இந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்திலும் எந்த ஒரு குரலிலும் பிரச்சனை தீர்ப்பதற்கான வழியை கூறப்போகிறேன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு வழி பிறக்கப் போகிறது. ஆகவே நீ இன்று உறுதியான நம்பிக்கையோடு முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் துன்பங்களை கடந்து செல்ல முதல் படி ஏறப்போகிறாய். எனது இந்த வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தால் மகிழ்ச்சியோடு நான் சொல்வதை கேள். உனக்குரிய தீராத பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக நீ விடுபடப் போகிறாய். உனக்கு எல்லாமே சுகமாகிவிடும், சரியாகிவிடும். உனக்கான வெற்றி காலத்தில்தான் நீ நுழைந்து விட்டாய் அல்லவா? உனக்கான தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதற்கு நான் வழி பண்ணுவேன் என்று சொன்னதை ஏன் நான் தீர்த்து வைக்க மாட்டேனா? இன்னும் 10 நிமிடத்தில் நடக்கப் போகிறது வா. உனக்கு வழங்கிய ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு நிலைத்து காக்கும்படி நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். இன்றைய சூழலில் சாத்தியப்படாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சாத்தியப்படும். அந்த நாள் இந்த நாள்தான்.
அந்த ஒரு நாள் கண்களில் நீருடன் நன்றி கூறுவாய். அந்த நேரத்தில் என்னுடைய ஆலயம் தேடி வந்து, என்னை தேடி வந்து முருகா முருகா என்று எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆனந்த கண்ணீர் விடுவாய். கவலையே படாதே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ யாருக்கும் தீங்கு பற்றி நினைக்காதே. யாரையும் கோபமாகவும் திட்ட வேண்டாம். யாரையும் வசைபாட வேண்டாம். நீ நீயாக இரு. கோபப்பட வேண்டாம். நல்லது செய். நல்லதை மட்டுமே செய். நல்லதை நினைத்தால் உனக்கு நல்லது தானாக வந்து சேர்ந்துவிடும். உன் மனம் என்றுமே அமைதியாக இருக்கும்படி நீ பழகிக்கொள்ள வேண்டும். அந்த சூழ்நிலையை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். நல்லதை மட்டுமே பேசு. முடிந்தவரை ஏழை எளியவர்களுக்கு உதவி செய். முதியவர்களுக்கு உதவி செய். அவர்கள் யாரேனும் யாசகம் கேட்டால் நிற்க வைக்க வேண்டாம். உன்னால் முடிந்த அளவு உதவி செய். இல்லை என்றால் அவர்களிடம் வாக்குவாதம் செய்யாமல் நகன்று சென்று விடு. அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு உன்னால் இயன்ற உதவியை செய் என்றுதான் நான் உன்னிடத்தில் சொல்கிறேன். அது உனக்கு பல புண்ணியங்களை சேர்க்கும் என் செல்லமே. யாருக்கும் செய்வதை யாருக்கும் தர்மத்தை சொல்லி காட்டக்கூடாது. மனம் உவந்து செய்ய வேண்டும். மற்றவர்கள் பார்க்கும்படியாக நீ யாசகம் செய்யவே கூடாது. ஆம் செல்லமே, நீ யாசகம் செய்வது, மற்றவர்களுக்கு உணவளிப்பது யாருக்கும் தெரிய வேண்டாம். உன் மன நிறைவோடு செய். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்வழி காட்டுவேன். இது முருகனின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.